ஓனர் கொடுக்குறது இதெல்லாம் நல்லா பார்க்கலாம். இங்கே கால்குலேஷன் பார்ப்போம். இங்கே தான் நம்ம கால்குலேஷன் பார்க்கணும்.
ஏன் இந்த
இது போயிட்டு இருக்குது. இங்கெல்லாம் கொஞ்சமாக போயிட்டு.
அம்மா வா சாமி.
லைவ் போட்டு பார்க்குது.
போடுச்சா?
ம்.
லைவ் போட்டு என்னத்து சாமி கட் பண்ணு தெரிஞ்சுக்கலாமா? லைவ் போட்டியே பேசியிருக்கலாம்ல. அங்கே போய் போட்டு பேட்டிட்டு போயிட்டான். வாங்க தமிழ்.
ஏ
தமிழ் சொல்லுங்க தமிழ். தம்பி ரெக்கார்டை கழிச்சு போடுவான். கொஞ்சம் அசால்ட்டு அப்படின்னா ரெக்கார்டை போட்டுருவான். உள்ளே நம்மா வாங்க வாங்க தமிழ். லைவ் போட்ட தங்கம் பேசியிருக்கணும். யாரையும் காணோம். யாரை காணோம்? எல்லாருமே இருக்காங்களே. என்ன தமிழ் இருக்காரு, அசோக்குமார் அண்ணா வந்திருக்காரு. இல்லை நீ லைவ் போட்டியே ஏன் கட் பண்ணுன்னு அப்பா கேட்குறாரு. சொல்லுங்க அசோக்குமார் அண்ணா, டீ காப்பி ஆச்சா? தமிழ் சொல்லுங்க தமிழ், என்ன பண்றீங்க? வணக்கம் கணேசவோ, வாங்க வாங்க அசோக்குமார் அண்ணா. தம்பி தம்பி
ஏய் போ. நான்
நீ கொட்டிப்ட்ட.
ம்.
விஜயப்பு லைவ் போட்டேன், யாரும் வரல. ஒரு நிமிஷத்துல யார் வருவா? விஜயப்பு வாங்க. சிலுக்கு வணக்கம். வாங்க தமிழ். பாய் சொல்றீங்களா? ஓகே பாய் தமிழ். 4 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, டக்கு டக்குன்னு லைக் போடுங்க. யாரோடது ஃபர்ஸ்ட் லைக்கு? இப்போதுதான் சாப்பிட்டேன், இப்போ தாம்மா சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க விஜயப்பு சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் அம்மா. லைக் பண்ணி லைக் போட்டு விடுங்க. விஜயப்புக்கிட்ட பேசி ரொம்ப நல்லாச்சு இல்லை?
ஆ வாங்க விஜய் அப்போ.
ஃபர்ஸ்ட் லைக் நீ தானா? லைக்கு வராத கிட்ட நிற்க உன்னை பேசிக்கிறேன். போட்ட லைவை பேசியிருக்கலாமே, நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தோம். அதுக்குள்ளே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துருந்தோமா, அதனால் டைம் ஆகி போச்சு. சிலுக்கு செல்லம் எப்படி இருக்கீங்க? நான் நலம் அக்கா, நீங்கள் நலமா?
ஓகேப்பா.
நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம் விஜயப்பு, நாங்கள் நல்லா இருக்கோம். அப்படியே ஏஐ எல்லாம் எடிட் பண்ணி வீடியோ போட்டிருப்பீங்க போல், சூப்பராக இருக்குது எல்லாம். மாமா தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு, நல்லா இருக்குது. பாப்பா உங்கள் ஒய்ஃப் எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைக் போடாதீங்க, லைக் போட்டு விடுங்க. என்னம்மா மிரட்டுறியா? மிரட்டம்லாம் இல்லை, போட்ட பாப்பன்னு சொல்லி ரொம்ப நேரம் எதிர்பார்த்தோம் பேசுவேன்னு சொல்லி, நீ பேசலையே, மிரட்டலையே.
ம். சரி பேசுவோம், நாமளும் பேசலாம்.
யார்கிட்டயாச்சும் பேசும் தங்க அப்புறமா நம்ம பேசிக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணணும். அதுக்குள்ள ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னு அதை எடுத்துருந்தோமா, அதனால் வரலான்னு நினச்சோம்.
ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தோம்.
அதுக்குள்ளே உடனே கட் பண்ணிட்டியே.
போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம் பேசியிருந்தீங்கன்னா. நைட் ஒருத்தர் சொன்னேன், செத்துருவேன் என்னை பார்த்தீங்கன்னா.
<laughs> செத்துருவேன்.
அந்த செத்துருவன் டிக்கெட்டு தான் வரது இல்லையே.
ம்.
அணுவுக்கும் நம்மளுக்கும் சண்டை ஆகி போச்சு.
ம்.
சிலுக்கு செல்லம், உங்கள் சேனல் ஐடி என்ன?
ம்.
சரியே இவ்வளோ லேட் லைவ் வரலம்மா? சரியே இவ்வளோ நேரமாக லைவ் வரல? லைவா தூங்கி போய்ட்டோம் நல்லா. அப்புறம் அடுத்தது எல்லாம் தெவத்துக்கு கூப்பிட்றதுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்களா, அடுத்தது மறுபடியும் ஷார்ட்ஸ் வேறு கொஞ்சம் போட்டுட்டு இருந்தோமா, டைம் இல்லை.
சார்ஜ் போடணும்.
சரியா தூங்கி போயிட்டோம். அடுத்தது எல்லாம் தெவத்துக்கு வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. விஜயகுமார் லைக். யார் இந்த விஜயகுமார்? வாங்க விஜயகுமார், என்ன ஊர்? சிலுக்கு விஜயப்பு வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு.
ஓ!
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? பாலாஜி ஹாய் பாலாஜி. லைக் போடாதீங்க, லைக் போட்டு விடுங்க. என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நான் இந்த யூடியூப் சேனலுக்கு புதிதாக வந்திருக்கேன் நண்பரே. வாங்க வாங்க நண்பரே. நான் தான் அக்கா. கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு ஆட்டம் போடும்போதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். அக்கா அப்படின்ட்டு லைக் ஒரு ஆட்டம் போடும்போதே கண்டுபிடிட்டேன்.
ம்.
கனிமா சாப்பிட்டீங்களா? குட் ஈவினிங்டா. வாங்க ராஜுமா, நாங்களாம் சாப்பிட்டோமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு இந்த லைக்கு சிமெண்ட் எதுவுமே போட தெரியாது, சாப்பிடவும் தெரியாது. லைக் 6. Thank you தேங்க்யூப்பா, thank you. நான் கால் பண்ணாதான் அப்பாவுக்கு வரமாட்டேங்குதே, என்னன்னு தெரியலையே.
ஏன்? ஏன் பாப்போம்?
7 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுவிடுங்க. ராஜுமா நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்கம்மா.
என்ன பிரச்சனை?
கனி அக்கா மாமா வாடா, மதியமாக வந்துட்டியா? நான் லைவ் மத்தியானம் போடலான்னு நினச்சேன், என்னால் முடியல. மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருந்தாங்க. அக்கா தம்பி பாசம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு விஜயப்பு.
என்ன இருக்கும் அது? என்ன சொல்லுதாம்?
அக்கா என்ன சொல்லுது? நீ ஃபோன் பண்ணினா என்ன சொல்லுது? அக்கான்னு சொல்றீங்க. கபரால் கபாரால் நீங்கள் அக்கான்னு சொல்கிறீங்க. அக்காங்கிறதுக்கு மீனிங் என்னன்னு தெரியுமா? அது தெரிஞ்சிட்டாவது வந்து பேசுங்க. சாப்பிட்டேன். பருப்பு ரசம். அப்படியாம்மா, ஓகே. சாப்பிட்ருந்தா சந்தோஷம்மா. தமிழ் பாரதி அதுவும் அந்த தம்பி தான். ஓகே. அக்கான்னு சொல்லி பேசுகிறீங்கப்பா, நல்லா வந்து பேசுங்க. சரியா? நாங்களாம் ஃபேமிலியாக இருக்கோம், தேவையெல்லாம் பேச வேணாம். Like thank you thank you Vijayappu, வந்து பண்ணதுக்கு ஓகே. நீங்கள் கூறியது போல் இன்று முதல் முறை சுத்தியால் மட்டுமே தட்டினேன் நண்பரே. கைபேசி பழுது அணிந்தது நண்பரே. அதை கொண்டாந்து என்னட்டு கொடுத்துருங்க, நான் வச்சுக்கிறேன்.
ம்.
Thank you Vijayappu, போதும். கடல் கண்ணி வணக்கம் அசோக் அண்ணா.
சிலுக்கு கடல் கண்ணி.
ம்.
7 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுவிடுங்க. ராஜுமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கம்மா. அவன் போட்டா போட்டுட்டுன்னு பார்க்காம விட்ரு. சரியா?
கண்டுக்காத.
டைம் அவுட் அதிகம் கொடுக்க வேணாம். சேனல் இப்போ தான் இதாகிட்டு இருக்கு, ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குது. சரியா? 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுவிடுங்க. கண்டுக்காம விட்டா அவனே தானே போகிறான். பிரித்திகா ஸ்ரீ பாப்பா பேரா? விஜயப்பு பிரித்திகா ஸ்ரீ வந்து பாப்பா பேரா? கடல் கண்ணி அக்கா இந்த கைபேசி திரை உடைந்து விட்டது நண்பரே. அதை கொண்டு வந்து என்னட்டு கொடுத்துருங்க, நான் ரெடி பண்ணிக்கிறேன். நல்லா இருக்கேன்டாம்மா. ஓகேம்மா. மதியம் ரெஸ்ட் எடுத்தீங்களா இல்லையாம்மா? சிலுக்கு இந்த சேனல் சப்போர்ட் பண்ணு விஜயப்பு. அதில் எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க இதுலேருந்து. சரியா? பிரித்திகா ஸ்ரீ அவங்க பாப்பா பேர். நீ தான் கேட்டுட்டேன்டி.
ம். கண்டிப்பா பண்றோம்.
விஜயப்பு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம். இதை உனக்கு போட தெரியுமா?
இந்த ஒரு நிமிஷம்.
அது போட்டு பாரு. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம் விஜயப்பு. ஓகே அக்கா. 7 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க.
விஜயப்ப உடனே பண்ணிடுறேன்.
அப்போ உடனே சப்போர்ட் பண்ண சொல்கிறேன்ப்பா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுடா. ஓகே ஓகேம்மா. நாங்களாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம்மா. படுத்து நல்லா தூங்கி போயிட்டோம். நான் கமெண்ட் போட்டேன், சிலுக்கு ரிப்ளை பண்ணுறதே இல்லை. என்ன கோபமோ? எந்த கோபமும் இல்லை, நீங்கள் பேசுங்க வரும். பாய் அத்தை. இது யார் அது? வெங்கடேஷ் கிருஷ்ணா வாங்க கிருஷ்ணா. ஹாய் சொல்லுங்க கிருஷ்ணா. ஹாய். லைக் பண்ணிட்டு என் சேனலுக்கு புதுசாக இருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சைனா கைபேசி நண்பரே, தொடுதிரை மட்டும் இல்லை, எதுவுமே கிடையாது நண்பரே. எதுவுமே இல்லையா? சரி, இப்பெல்லாம் புதுசாக வந்திருக்காங்க.
அதானே.
அதுதான். இப்போல்லாம் பாருங்கள், ஒரு டம்ளருக்கு ஒரு ஃபோன் கொடுத்தா 2 டம்ளர் தராங்க. கண்ணாடி டம்ளர், பீங்கான் டம்ளர் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
5 லை 5 சஸ்பெண்ட் இருக்குது நமக்கு.
5 சப்ஸ்கிரைபர் இருக்குது விஜயப்பு, எங்களது 6வது சப்ஸ்கிரைபர்.
6
ஓகேவா? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு சிம்ரன் சூப்பராக இருக்குது.
ஆறாவது.
அசோக் சொல்லுங்கள். லைக்கு. இது என்னது? வேதனை மனிதன் லைக்கு. போதும் போதும் விஜயப்பு, போதும்.
போதுங்க விஜயப்பு.
பெரிய சிலுக்கு எங்கே பெரிய சிலுக்கு வந்திருக்கு? இதுதான் நம்ம சிலுக்கு தான் இருக்குது. ஓகே அக்கா. சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சுப்பா.
பண்ணியாச்சு விஜயப்பு.
விஜயப்பு ஏஐ வச்சு சும்மா கலக்குறீங்க போங்க.
பாட்டு ஆஃப் பண்ணு சாரி.
என் ஐடி பக்கம் கூட கொஞ்சம் வாருங்களேன் நண்பரே. ஆமாம், இவரதை போட்டு பாரு.
கண்டிப்பா.
இதுவா உங்கள் ஐடி?
இருங்க ஒரு நிமிஷம்.
தினேஷ் வணக்கம். தினேஷ் லைக் போட்டியாடா? மறந்து போயிட்டியா அக்காவை? மாலை வணக்கம்.
இவர்தெல்லாம் பண்ணியாச்சு.
அடுத்தவன் காதலி. விஜயப்புதா?
ம்.
அடுத்தவன் காதலி விஜயப்புத்து.
அப்படியா?
இங்க பாரு விஜயப்புத்து. லைக் போட்டு விட்டேன் அக்கா. இல்லை இல்லை, அடுத்தவன் காதலி அந்த சிலுக்கு வந்திருக்கு பழகுது. யார் இது? ஒன்றுமே தெரியல. சிலுக்கு தான். நான் இல்லை.
இவர் தான் நம்பரு.
இது இல்லை. லைக்கு thank you தேங்க்யூப்பா சிலுக்கு.
நம்பர் ஆ.
ஆ ஆ தான் 353 நண்பரே, எங்களது 54வது.
54.
ஓகேவா? நான் கேரளா. ஆடா நீ பெரிய சிலுக்கு, இந்த சின்ன சிலுக்கு வா வா கேரளா சிலுக்கு. அக்கா பண்ணியாச்சுப்பா, சார் சப்போர்ட் பண்ணியாச்சு. சரியா?
54வது.
சேனல் நேம் சொல்லக்கூடாது. சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு, நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லு. கேட்டாங்கன்னா பிளாக்ல போட்டு விடு. 7 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டேபிள் ரீச் பண்ணி லைக் கொடுங்க. இந்த ஒரு டைம் சொல்கிறேன், இதுதான் சிலுக்கோட ஐடி. சரியா? சிலுக்கோட தான் சிலுக்கோட ஐடி.
ம்.
சரியா? வேறு யாரும் இங்கே வந்து கேட்கக்கூடாது. சரியா? நம்ம சிலுக்குங்கிறதுனால சப்போர்ட் பண்ணுறேன்.
சிலுக்குது வந்து இதுதான் ஐடி. சரியா?
அசோக்குமார் அண்ணா தெரியுதா? சிலுக்கோடது சிலுக்கோட ஐடி தான். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதான்.
இதுக்கு மேலே எந்த சேனலை பற்றி இங்கே பேச வேணாம். நான் சென்னை சிலுக்கு. சென்னை சிலுக்கு விஜயப்பு. ஆனந்த் ஹாய் ஆனந்த் வாங்க. அடுத்தவன் காதலி. சரி தெரியுது தெரியுது.
சிலுக்குங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
யாருன்ட்டு இந்த ரூல்ஸு எனக்கும் தான்.
சரியா?
ஆஹா எல்லாத்துக்கும்.
உனக்கு உனக்கு இல்லை.
உனக்கு எப்படி சொல்கிறது, உனக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரியா? நம்ம சிலுக்கு 2 சிலுக்குக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சிலுக்கு என்னை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னிச்சு, பண்ணுனியா இல்லையா? கேரளா சிலுக்கு.
கேரளா சிலுக்கா?
கல்லறை காதலி என்னென்ன பேர் வச்சுக்கிறீங்க?
எது இது? இதானே?
இல்லை இல்லை, அது சென்னை சிலுக்கு, நம்ம விஜயபுத்து. அக்கா போதும் விஜயப்பு போதும், எனக்கு கடை கடன்னு 20 ஏறி போச்சு.
இதா?
அது விஜயபுத்து இன்னும் வரல, அது ஐடி வரட்டும்.
அப்போ எது?
சிலுக்கு கேரளா சிலுக்கு உங்களோட ஐடியில் வாங்க அப்படியே. அது சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மாமா கேட்குறாரு. தினேஷே சொல்லு, ஒரு சிலுக்கு பின்னாடி போவாதடா, அதெல்லாம் அத்து விட்டு போயிடுவாங்க. 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க. டக்கு டக்குன்னு லைக் ஏறட்டும்.
ரெண்டு சிலுக்கு இருக்காங்க. ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிருங்க. நீங்கள்.
சிலுக்கு கேரளா சிலுக்கு இருக்கியா? லைக் போடாதே, லைக் போட்டு விடுங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா டக்கு டக்குன்னு. இன்னைக்கு 200 லைக் தொட்டு பார்த்துடலாம். நேற்று தான் முடியல. கல்லறை காதலி நல்ல நல்ல பேரை வச்சுக்கிறார் விஜயப்பு. எப்படி தான் யோசனை பண்ணுறீங்கன்னு தான் தெரியல. நாங்கள் தான் ஒன்றுமே பண்ண முடியல. விசில் போடு நண்பா.
ம்.
அக்கா விசில் போடுங்க விஜயப்பு.
ம். டிவி.
விசில் போடுங்க நண்பா. டிவிக்கேவா? எங்கள் பையன் கரெக்டாக சொல்லிட்டான். லைக்கு அக்கா. ஓகே ஓகே.
30.
200ஆ? இங்கே பாரு யோசனை பண்ணுறத பாரு. இதுதான் இதுதான் சொல்ல.
ம். 30வது சொல்லிவிடு.
30வது கேரளா சிலுக்கு அந்த 30வது சப்ஸ்கிரைபர் உங்கள் மாமாவோடது. ஓகே.
29 இருந்துச்சு, 30.
அம்மா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல. உனக்கும் நம்ம சிலுக்குக்கு மட்டும்தான் நீ சொல்கிறேன். மற்ற யாரோட ஐடியும் இங்கே ஷேர் பண்ணுறதுக்கு வேணாம். புரியுதா? 6 பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுவிடுங்க. விஜயப்பு வந்து கேட்குறாருன்னா அவர் ஒரு கரெக்டான ஒரு ஆள். அதனால் அவருக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. மற்றபடிக்கு யாரோட ஐடியை பற்றி இங்கே பேச வேணாம். ஓகே. எங்கே உன் ஆள் வாயே பேச மாட்டேங்குது.
வந்துச்சு.
மிக்க மகிழ்ச்சி மாமா. அக்கா மாமாவை கட்டிக்கு போகிறல, இது கூட செய்யலாம் எப்படி?
போட்டாச்சுப்பா.
அக்கா பிறகு வரேன். ஓகே பாய் விஜயப்பு. வந்ததில் ரொம்ப சந்தோஷம். எனக்கு கடகடன்னு 20 லைக் ஏறி போச்சு. மாமா
ஆ ஓகே விஜயப்பு.
7 பேர் பார்த்துட்ருக்கீங்க. உங்களை பார்த்தா எங்களுக்கு சென்னைக்கார மாதிரியே தோணல, எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரியே தோணும் உங்கள் ஃபோட்டோ பார்க்கும்போதே. 7 பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க.
யார் யாருக்கு பண்ணணுமோ சொல்லுங்கப்பா, பண்ணி விட்றோம். அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறது.
எத்தனை சிலுக்கு இருக்கு? அதெல்லாம் ஒரு 7, 8 சிலுக்கு இருக்குது.
<laughs>
அசோக்குமார் ஆள் மாதிரி போயிடாதீங்க.
இது யாரு?
ருக்ஷி ஹாய் அம்மா, வாங்கப்பா. என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ ஓகே ஓகே. நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? சின்ன பொண்ணு தான்.
ம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா கேரளா சிலுக்கு வேற லைவ் போய் கமாண்ட் பண்ணுது. அது காலை உடச்சி போடலாம் இரு.
<laughs>
டேய் பார்த்துட்டு வந்து சொல்லு, நம்ம காலை உடச்சி போடலாம். சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேன்பா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டேன் அம்மா. நீங்கள்? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சின்ன பொண்ணு தான்.
ம்.
நல்லா இருக்கேன் அம்மா. ஓகே ஓகே, நல்லா இருந்தா சரி. ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எத்தனை போட போகிற? அதா பிட்டு காப்பி அடிக்கிறது தான். அப்படியே 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் லீலாவதி. எனக்கு என்ன கோர சொல்லு. எஸ் எஸ் என்னது
தெரியும்.
லைக் டன்மா. ஓகே தேங்க்யூடா, தேங்க்யூடா தங்கம். அண்ணா எங்கே? இங்கே தான் இருக்கார் உங்கள் அண்ணா.
வாங்க நீலாவதி.
அடி அடி போடுறேன். பசங்க உங்கள் பசங்க உங்கள் அண்ணன் பையன்.
ரெக்கார்டு
வாங்க. இல்லை இல்லை, என்ன காமிச்சிட்டு.
So sad. பக்கத்தில் இருக்காரா?
சோ சேட்.
ஆ உங்கள் அண்ணா பக்கத்தில் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
பெரிய தம்பி எழுதிட்டு இருக்கான். சின்ன தம்பி ஸ்கூலுக்கு போயிருக்கான். ஓகேவா? தெவத்துக்கு எப்போ போகணும்? வெள்ளிக்கிழமை நைட்டு போவோம். போயிட்டு வந்துடுவோம்.
நைட்டு சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். சனிக்கிழமை காலையில் போனோம்னா சாயங்காலம் ஆயிரும் வரத்துக்கு.
சனிக்கிழமை சாயந்தரம்.
ஹாய் சிலுக்கு, ஹாய். கேம் விளையாட்டுக்கு லைவ் போடலாமே. சப்வே சுப்வே போடுறதில்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. வணக்கம் சிலுக்கு. மாமா அக்கா இருங்க வரேன், கொஞ்சம் வேலை இருக்கு அதான். எதுக்கு இன்னொரு லைவ்ல காக்கா பிடிச்சிட்டு இருக்கியான், ஒரு ஆள் பார்த்துட்டு வந்து சொல்லிவிட்டான்.
ம்.
ஓகே வேண்டாம். ம் அது சட்ட சிக்கல் அதான்.
ம்.
5 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுவிடுங்க. டக்கு டக்குன்னு லைக் ஏறட்டும்.
சனிக்கிழமை காலையில் போய் கொஞ்ச நேரம் நாத்தனார் வீட்டில் சமையல் செய்யும்போது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் ஏதாச்சும். மற்றபடிக்கு சாப்பிட்றதுக்கு தான் வருஷம் வருஷம் போவோம். இந்த வருஷம் போவோம். ஏன்னா இந்த வருஷம் நாங்கள் எல்லாருமே போவோம்.
ஏன்னா இந்த வருஷம் போவோம்.
கேமு கேம் வேணாம். அதுவா அவங்களுக்கு என்ன? அவங்களும் என் அண்ணி தான். யாரு?
இந்த ஒரு சேனல் சொன்னாங்களா? சரி சரி.
ஆஹா சரி சரி. அது சிலுக்கு இந்த தினேஷ் தான் சொன்னான், அக்கா சிலுக்கு அங்கே இருக்குதுன்னு. பாட்டு போடுங்க, பாட்டு பாடுங்க. பாட்டுலாம் பாட மாட்டேன். ஐயோ பாட்டு பாடுதுங்க ரேடியோவில் வேற. ஒரே நிமிஷம் இருங்க, அப்படியே பேசுங்க, நான் வந்துடுறேன். இப்போ சொல்லுங்கப்பா, என்ன சொல்றீங்க? அம்மா நீ சமைக்க போறியாம்மா? போய் எல்லாருமே ஆளாளுக்கு செய்வோம். நாங்கள் 3 5 பேருமே செய்வோம். நாத்தனார் வீட்டு பொண்ணுங்க 2 பேர் வருவாங்க. அப்புறம் நான் எங்கள் மச்சானார் பொண்டாட்டிங்க 2 பேர், எல்லாருமே கலந்து கட்டி வேலை செஞ்சுக்குவோம். அப்படின்னா சமைக்கிறதுக்கு நாங்கள் போக மாட்டோம், சின்ன சின்ன வேலைங்கள்லாம் செஞ்சுக்குவோம். அப்பாலாம் சமைப்பார், அவங்க கூட அந்த சமையல் வேலையெல்லாம் செய்வார். தினேஷ் தம்பி பானு என்ன பார்த்த? அங்கே தான் பார்த்துருக்கோம். கரண்ட் போயிடுச்சா? அடடா. ஆயுஸ் இருக்கு. குக்கிங் பிளாக் அது போடலாம், கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக குக்கிங் பிளாக் போடுறேன். ஆனால் அன்னைக்கு தேவத்தில் செய்வாங்கல்ல, அதை எடுத்து போடலாம். தாமோந்திரன் வாங்க. அவனுக்கு தம்பிக்கு பாயாசம், அது பால் பாயாசம், அண்ணனுக்கு சாதா பாயாசம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா தங்கச்சி? அண்ணா சாப்பிட்டேன்னா, நீங்க சாப்பிட்டீங்களா? அடாவடி அண்ணா என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? தாமோதரன் வாங்க. தாமோதரன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தாமோதரன்? 9 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்கப்பா. லைக்கே இல்லை. சிலுக்கு போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒர்க்கு இருந்தால் ஒர்க்கை பாருங்க.
ஆ?
ஏ தங்கம் படிக்கலையா?
நான் எழுதணும்.
Okay bye. ஏன் சதீஷ் கிளம்புறீங்க? ஒர்க் இருக்கா? ஒர்க் இருக்குதா கிளம்புறீங்களா? நான் சூப்பராக இருக்கேன் தங்கச்சி. ஓகே நான் நல்லா இருந்தா சரி. 9 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எதுக்குடா கத்துற? ஏன் அவன் பாரு.
ஏய் போ கிளம்பு கிளம்பு, சவுண்ட் விடக்கூடாது.
ஏன் ஏண்டா?
இன்னைக்கு எந்த தலைவர் சிம்புக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க தங்கச்சி.
டேய் ஏன் வா. சரி வாவ
Wish you happy birthday Simbu.
வா வாடா வா.
ஓகேவா அண்ணா? அதுதானே பார்த்தேன், எங்க இவங்க சமைக்க போறாங்களோன்னு பயந்துட்டேன். சமைப்பேன்பா, தேவத்தில் எல்லாருமே சேர்ந்து கட்டி தான் சமைப்போம் சரியா? ஆனா உங்க மாமா சூப்பரா சமைப்பாரு. வீட்டுல சமைக்கிறாரோ இல்லையோ, தேவத்துங்களில் வந்து சமைப்பார் அவங்க கூட சேர்ந்து. 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க. பயந்துருச்சான் நான் எங்க சமைக்கிறேன்னு. சமையல் வேலையுமா ஆள் போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க நாத்தனார் வீட்டு பொண்ணு 3, அவங்க மருமக ஒரு பொண்ணு இருக்கு, அப்புறம் அவங்க பொண்ணுங்க 2 பேர் இருக்கிறாங்க, அப்புறம் நாங்க 3 பேர் போறோம். அதனால எஸ்டிஆர் என்னதுன்னா புரியலண்ணா. எஸ்டிஆர்னா ஏ இன்னைக்கு சிம்புக்கு பிறந்த நாள், ஒரு வாழ்த்து சொல்லி கொடுங்க. Wish you happy birthday Simbu. அனைவரும் லைக் போடுங்க உறவுகளே, நண்பர்களே. சிலுக்கு இருக்கீங்களா வெளியே கிளம்புறீங்களா? இருக்கிறீங்களா வெளியே கிளம்புறீங்களா? அசீஸ் வாங்க. அசீஸ் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. அசீஸ் லைக் போட லைக் போட்டு விடுங்கப்பா. இப்படி தெரிஞ்சு அங்கேயே இருந்திருப்போம். கரண்ட் போயிடுச்சு, அங்கே தறி ஓடிட்டு இருக்குது, பாட்டு சத்தம் கேட்குது தான் எந்திரிச்சு இங்கே வந்தோம். போலாமா?
இருக்கு இருக்கு. வந்து போகிறதுனா பார்த்துக்கணும். என்ன இருக்குது?
இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிம்பு. ஓகே. என்னது
ஏன் என்ன பண்ண?
வெளிச்சம் அங்கே நல்லா இருந்துச்சு, அதுக்கு போகலாமான்னு கேட்டேன். இல்லை கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன் ஆபீஸ்க்கு. என்னாச்சு திருப்பூர்ல வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அப்புறமேட்டு அங்கே கிளம்புறீங்க? சொல்லுங்க அசீஸ். லைக் போட்டீங்களா? எங்க இருக்கீங்க அசீஸ்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? பதிலே காணோம்.
நான் போயிருந்தேன்னா.
லைக் போடாதீங்க, லைக் போட்டு விடுங்க. திருப்பூர்ல கிளம்பு வேலை இருக்குன்னு சொன்னீங்களே. காளையார் கோயில் அது எங்க இருக்கு? காளையார் கோயில் சரி எங்கேயோ ஒண்ணு இருக்கட்டும். சாப்பிட்டு இருந்தா சரி. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வணக்கம் காதல் மன்னன் தலா அசீஸ், வருக வருக. ஆஹா எப்படி வரவே இருக்குது பாரு. இங்க தினேஷ் வந்தான், அவன் ஓடி போயிட்டானே. அங்க கொஞ்சம் வேலை, அதெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு திருப்பூர் வந்துடுவேன்.
அவன்
ஆ ஓகே ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அசீஸ். தலை அப்பப்போ டைம் இருக்கும்போது வாங்க சதீஷ், சரியா? டைம் இருக்கும்போது வாங்க, ஒர்க்ல இருக்கும்போது வர வேணாம். 5 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில். ஆ சரி சரி, அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா.
பேட்டை பேட் எடு.
சனிக்கிழமை காலையில போனோம்னா நைட்டு தான் வருவோம்.
ம்.
எப்படி லைவ் போடுறதுக்கு ஓடி வந்துருவோம்.
சாயந்தரம்லாம் வந்துரும்.
வந்துட்டு லைவ் போட்டுடலாம். 6 மணிக்கெல்லாம் ஓடி வந்துடலாம். பக்கமே தான், எங்கேயும் இல்லை. 1 கிலோமீட்டர் கூட வராது. 1 கிலோமீட்டர் வருமா?
ம்.
ஊருக்கு எப்போ வருவேனே தெரியாது. எப்போனாலும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது லவ் you லவ் யூவா? ஓகே பரவாயில்ல. சிலுக்குக்கு எங்க தமிழ் ப்ரோ, தமிழ் ப்ரோ வந்துட்டு கிளம்பிட்டாரு. யாரு காதல் மன்னன்? அவரு அசீஸ், இன்னொரு அசீஸ் இருக்காரு. உங்களை சொல்லலை, சரியா? உங்களை சொல்லாது. அந்த அவருக்கு அதோடைய சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காரு. 4 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. சிலுக்கு I love you love you love you. Okay okay, இருக்குப்பா இருக்கு, வரும் வரும். வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அசீஸ் சாப்பிட்டீங்களா அசீஸ்? செல்வாண்ணா வாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதானே பார்த்தேன், நமக்கு பொண்ணு கிடைக்க பேசவே தெரியாது, பொண்ணுகிட்ட பேசவே தெரியாது. உங்களை இல்லை, அந்த அசீஸ் ஒருத்தருக்கு. 7 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க. சொல்லுங்க செல்வாண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரியா லைவுக்கு வரமாட்டேங்கிறீங்களே. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் சாப்பிட்டா அசீஸ், சாப்பிட்டாச்சு. அசீஸ் மாமா எங்க ஆளை காணோம்? ஓடிடுச்சா? ஓடி இருப்பாங்க ஓடி இருப்பாங்க. போனீங்கன்னா தான் தெரியும். தம்பி தண்ணி ஊற்றி பண்ணி விடு. அவன் பக்கத்துல பாரு, அது இது இருக்கும், ஒரு கப்பில் அரிசி இருக்காது. ஹலோ வாங்க ராஜா, சொல்லுங்க ராஜா, எப்படி இருக்கீங்க?
ரெடி ஆச்சு.
நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அதனால தான் வர முடியல. ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ராஜா, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? 8 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க. அவங்க வீட்டில் விசேஷம், இந்த வாரம் பூரா வராது.
அவர் அம்மா பிஸி.
அண்ணன் பிஸியா இருக்காராம். சரி சரி பரவாயில்லண்ணா, வேலை இருந்தால் வேலையை பாருங்க, சரியா? லைக் போடாதீங்க, லைக் போட்டு விடுங்க. ராஜா நீங்க எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க ராஜா? வண்டியில இருக்கிறீங்களா, வீட்டில் இருக்கிறீங்களா? Bye bye. Okay bye bye அண்ணா. ஒர்க் இருந்தால் ஒர்க்கை பாருங்க அண்ணா, சரியா? இதுக்கு செல்லம் கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறம் வரேன். ஓகே ஓகே அசோக்குமார் அண்ணா.
அது ஒரு ஆளா? நான் நிலமலையில் இருக்கேன். ஓகே ஓகே அசி, ஓகே ராஜா. என்ன சாப்பிட்டீங்க ராஜா? 5 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் போடாதீங்க, லைக் போட்டு விடுங்க. சிவபாக்கி நல்லா இருக்கா? என்ன பண்ணுது? கேட்டதா சொல்லுங்க. சர்மா. சர்மா பூனை. ம் ம். ஃபோன் பண்ணு. வள்ளியே வள்ளியே.
டேய், பண்ணிவிட்டு மம்மி நீ அட்டன் பண்ணிட்டு மம்மி அப்படியே.
ம்.
அட்டன் பண்ணு.
அட்டன் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்குள்ளே போகணும். ஃபுல்லாக ஃபுல்லாக ஒயிட் கலரில் அந்த ஸ்க்ரீன் இருந்தது ஒயிட் கலரில்.
ம். ஏ.
ஆ, நடுப்பு நடத்து. சரி, நடுப்பு நடத்து.
ஃபோன் வந்துச்சுன்னா சிரமம்டா.
இது கட் பண்ணிருக்குமா? அப்படியே அப்படியே கட் பண்ணிக்குமா?
எடுக்கிறது எல்லாமே வேஸ்ட்டாக போகிற மாதிரி தான்.
கட் பண்ணிக்குமா?
எடுக்கிறது எல்லாமே வேஸ்ட்டாக போகிற மாதிரி தான் ஆகுது.